சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிற இம்மரங்களின் மாநாட்டில் மரங்களை கட்டு தழுவி முத்தமிட்டு கலந்து கொண்டிருக்கிற என் அன்பான தமிழ் உறவுகளுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மானுடமே உன்னை வாழ வைக்கும் மரம் பேசுகிறேன் ஓடாதே நில் நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய் நான் ஒரே இடத்தில் நின்று உன்னோடு பேசுகிறேன் கேள் ஆதிகாலத்தில் என்னோடுதான் நீ வாழ்ந்தாய் அடுத்த கட்ட நாகரிகம் அறியாது அம்மனமாய் நின்றாய் நான் தான் உனக்கு இலைதளை கொடுத்து உன் அம்மனத்தை மூடினேன் மறந்து விட்டாய் உன் ஒட்டிய குடலுக்கு உன் ஒட்டிய குடலுக்கு நான் கொட்டிய பழங்கள் உணவானது நீ கட்டிய வீட்டுக்கு எனை வெட்டிய களைதான் பயன்பட்டது மறந்து விட்டாய் உன் வீடாகவும் உன் வீட்டிற்குள் எல்லாம் நானாகவும் இருந்தேன் நச்சு காற்றை வடிகட்டி தூய மூச்சு காற்றை நான் தந்தேன் உயிர் வாழ்கிறாய் என் தோளில் ஊஞ்சல் கட்டி என்னை வளைத்து ஆடினாய் என் வேரில் நீர் ஊற்ற மறந்து மழை மட்டும் கெஞ்சுகிறாய் தலை முதல் கால்வரை எனைக் கொன்று பல்பொருள் ஆக்கினாய் பள்ளுயிர் நசுக்கினாய் பொறுத்து கொண்டேன் உன் தொட்டிலுக்கும் நானே உன் கட்டிலுக்கும் நானே உன் இறுதி கல்லறைப்பட்டியும் நானே நான் மரமாகி மாறியது போல் நீயும் பிணமாகி எனக்குள் அடங்கினாய் உனக்காக நான் மண்ணோடு மண்ணாக ஆவதுதான் இயற்கையின் விதியானது பிறப்பு முதல் இறப்பு வரை நானின்றி நீ இல்லை ஆனாலும் என்னை நீ ஒருபோதும் புரிந்து கொண்டதே இல்லை என்னால் நீ அழிவதில்லை உன்னால் நான் அழிவதுதான் விதியாகிவிட்டது எவ்வளவோ நான் செய்தேன் நீதான் நன்றி மறந்து என்னை கொள்கிறாய் நான் உனக்கு செய்தவைகளை சொல்லி காட்டுவது உயிரியல் வழி வழிப்படைதான் அதிலும் மரமாகிய நான் மானுடத்திற்கு செய்ததை சொல்லிக்காட்டுவது காட்டுவது மரத்திற்கான அறம் என்பதையும் நான் அறிவேன் ஆனாலும் மறந்தவர்களுக்கு மரத்தை நினைவுபடுத்துவதாகவே புரிந்துகொள் செய்தவைகளை சொல்லிக் காட்ட நான் பேசவில்லை நான் சொல்ல வந்த விடயத்தை சுருக்கமாக சொல்கிறேன் எனக்காக ஒரே ஒரு உதவி செய் என்னை நம்பி காடுகளில் பல்லாயிரம் உயிர்கள் வாழ்கின்றன உணர்ந்து கொள் நீ என்னை அழிக்கும் நோக்கத்தில் மட்டுமே கவனம் செலுத்துகிறாய் என்னை அழிப்பதால் பயில் பல்லுயிர் வாழ்வை பாடையில் ஏற்றாதே எம்மோடு வாழும் பேசத் தெரியாத பல்லுயிர்களுக்காக நான் பேசுகிறேன் எங்களை வாழவிடு விடு எங்கள் இடத்தை எங்களுக்கே கொடு வனத்தை அழிப்பவன் தன் இனத்தை அழிக்கவும் துரிவான் என்பதை நான் அறிவேன் உன் இனம் வாழ முதலில் நான் வாழ வேண்டும் என்னை வளர்க்க கற்றுக்கொள் வெட்டுவதை நிறுத்துக்கொள் இது மரம் பேசியது மரம் பேசாததை இப்பொழுது நான் பேசுகிறேன் மரங்களை வெட்டித்தான் பல வெட்டி தலைவர்கள் நாட்டில் முளைத்தார்கள் மரங்களை வெட்டித்தான் பல வெட்டி தலைவர்கள் முளைத்தார்கள் நாட்டில் மரங்களையும் வளர்க்கத்தான் இம்மா இம் மண்ணில் வெற்றி தலைவரானார் அண்ணன் சீமான் வெட்டப்பட வேண்டிய அரசியல் வெட்டப்பட வேண்டிய அரசியல் நாட்டில் வளர்க்கப்படுகிறது வளர்க்கப்பட வேண்டிய மரம் வெட்டப்படுகிறது வனத்தை பணமாக்குவது கொள்ளை அரசியல் அது திராவிடம் இனத்தை வனமாக்குவது கொள்கை அரசியல் அது தமிழ் தேசியம் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று வெட்டுகிறவனையும் தலையில் கொட்டி உயிர்மண்ண பசுவை கொடியேற்றி அறத்தின் வழி அரசியல் செய்கிறார் அண்ணன் சீமான் மரம் மரங்களின் மாண்புகளை இனி தமிழ் சமூகம் பற்றிக்கொள்ளும் மரம் வரம் மட்டுமல்ல அது நமது அறம் மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறோம் நம்மை பார்த்த சில மறை கலண்ட அணில்களும் மாநாடு நடத்துகிறது மரங்களை காப்பாற்றினால்தான் அணில்களே தாவ முடியும் என்பதை மறந்து விட்டார்கள் அணிலின் முதுகில் மூன்று ராமம் உண்டு அணிலின் முதுகில் மூன்று பட்டை ராமம் உண்டு இனி எந்த அணிகள் வந்தாலும் எந்த அணில்கள் வந்தாலும் எமது மக்கள் பட்டை நாமம்தான் போடுவார்கள் இங்கே மனிதர்கள் வெறும் மாநாட்டு பார்வையாளர்கள்தான் மரங்கள் மட்டும்தான் கதாநாயகர்கள் ஆடு மாடுகள் எங்கள் மாநாட்டில் மேடை ஏறி உரைத்து உரை நிகழ்த்தியது இல்லை ஆனால் அண்ணன் சீமானின் உரை கேட்டு நுரை ஒழுக வாயசத்து உரிமை மீட்க கேட்டு வாழ்த்தியது இப்போது காடுகளும் வாழ்த்துகிறது இந்த நாட்டில் ஆடு மாடு காடுகளுக்கு மட்டும் ஓட்டு போடும் உரிமை இருந்தால் நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான் ஒரே ஒரு முதலமைச்சர் தான் அது அண்ணன் சீமான் மட்டும்தான் பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான் பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான் அண்ணனை விரைவில் அரியணை ஏற்றும் அன்று போடப்போகும் முதல் கையெழுத்தை பார்த்து ஆடு மாடுகள் மட்டுமல்ல காடுகளும் சேர்ந்து கைதட்டும் நாமும் கைத்தட்டுவோம் நன்றி வணக்கம்